வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அழியா செல்வம் தமிழ் இரண்டாம் பருவம் book back question and answers class seven. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒருவர் தம் குழந்தைக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் ஆப்ஷன் ஆ கல்வி. கல்வியைப் போல் டேஸ் செல்வம் வேறில்லை. ஆப்ஷன் ஆ கேடில்லாத. வாய்த்தீயின் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் ஆ வாய்த்து கூட்டல் ஈயின். கேடில்லை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் இ கேடு கூட்டல் இல்லை. எவன் கூட்டல் ஒருவன் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆப்ஷன் இ எவன் ஒருவன். குருவினா. கல்வி செல்வத்தின் இயல்புகளாக நாலடியார் கூறும் செய்திகளை எழுதுக. கல்வியை பொருள் போல வைத்திருப்பினும் அது பிறரால் கொல்லப்படாது. ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் குறைவுபடாது. மிக்க சிறப்பினை உடைய அரசராலும் கவர முடியாது. சிறுவினா. கல்வி செல்வம் குறித்து நாலடியார் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. கல்வியை பொருள் போல வைத்திருப்பினும் அது பிறரால் கொல்லப்படாது. ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் குறைவுபடாது. மிக்க சிறப்பினை உடைய அரசராலும் கவர முடியாது. ஆதலால் ஒருவர் தன் குழந்தைக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வியே ஆகும். மற்றவை செல்வமாகாது. சிந்தனை வினா. கல்வி செல்வம் அழியாத செல்வம் எனப்படுவது ஏன்? சிந்தித்து எழுதுக. நீர், நெருப்பு ஆகியவற்றால் கல்வி அழியாது. திருடர்களால் கல்வியை திருட முடியாது. கல்வியை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தாலும் குறையாது. எனவே பிற செல்வங்கள் அழியும், ஆனால் கல்வி செல்வம் அழியாது. ஏழாம் வகுப்பிற்கு தேவையான அனைத்து book back questions and answers பெற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.